அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ருத்ரா மீடியா யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். அன்பார்ந்த பார்வையாளர்களே, இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி பதினாறாம் தேதி திங்கட்கிழமைக்கான விரிவான ராசி பலன்கள் மற்றும் பஞ்சாங்க விவரங்களை காண்போம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் முக்கிய நேரங்கள். இன்று தமிழ் ஆண்டு பராபவ மாசி மாதம் நாலாம் தேதி ஆகும். இன்று மிகவும் விசேஷமான ஒரு நாள். இன்று மகா சிவ சிவராத்திரி, திருவோண விரதம் மற்றும் போ போதாயன அமாவாசை ஆகிய சுப நிகழ்ச்சிகள் ஒருங்கிணைந்து வருகின்றன. இன்றைய கிரக நிலைகளின்படி சந்திராஷ்டமம் மிதுனம் மற்றும் கடக ராசிகளுக்கு இருப்பதால் இந்த ராசிக்காரர்கள் இன்று முக்கியமான முடிவுகளை எடுப்பது எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. இன்றைய பொழுதில் நாம் கவனிக்க வேண்டிய நல்ல மற்றும் தவிர்க்க வேண்டிய நேரங்களை பின்வருமாறு காணலாம். நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. நல்ல நேரம் மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் இரவு ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராகு காலம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் பத்து முப்பது முதல் பன்னிரெண்டு மணி வரை. குளிகை ஒன்று முப்பது முதல் மூணு மணி வரை. சூலம் கிழக்கு. தயிர் பரிகாரமாக எடுத்துக்கொள்ளலாம். இப்போது பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை காண்போம். மேசராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு நன்மைகள் பெருகும் நாளாக அமையும். உங்கள் கடினமான உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும். தொழிலில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வந்து சேரும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் இருக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். அரசு வழி உதவிகள் தடையின்றி கிடைக்கும். அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. ரிஷபராசி நேயர்களே, இன்று நீங்கள் எதிலும் நிதானத்துடன் செயல்பட வேண்டிய நாள். தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பணவரவு சாதாரண சீராக இருந்தாலும் தேவையற்ற செலவுகள் வரக்கூடும். குடும்ப உறுப்பினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் விட்டு கொடுத்து செல்லுங்கள். உடல் ஆரோக்கியத்தில் சிறு பாதிப்புகள் வந்து நீங்கும். அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மிதுன ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டமம் என்பதால் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. மற்றவர்களுடன் பேசும்போது கவனமாக இருங்கள். தொழில் ரீதியான பயணங்களில் தடைகள் ஏற்படலாம். மனக்குழப்பத்தை தவிர்க்க இறை வழிபாட்டில் கவனம் செலுத்துங்கள். வாகனங்களில் செல்லும் போது எச்சரிக்கை தேவை. முக்கிய ஆவணங்களில் கையெழுத்திடும் முன் நன்கு ஆலோசிக்கவும். அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அதிர்ஷ்ட எண் ஐந்து. கடகராசி நேயர்களே, உங்களுக்கும் இன்று சந்திராஷ்டமத்தின் தாக்கம் இருப்பதால் கவனமுடன் இருக்க வேண்டும். தேவையற்ற அலைச்சல்கள் ஏற்படலாம். வேலை செய்யும் இடத்தில் சக ஊழியர்களுடன் மனத்தாங் மனதாங்கல் வர வரக்கூடும். பொறுமையாக கையாள்வது வெற்றியை தரும். உங்கள் துணைவியின் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்கள். நிதி விஷயங்களில் கடன் கொடுப்பதையும் வாங்குவதையும் தவிர்க்கவும். அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் முத்து வெள்ளை. சிம்மராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு மேன்மையான நாளாக இருக்கும். சமூகத்தில் உங்கள் கௌரவம் உயரும். தனிப்பட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக முடியும். பழைய நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் புதிய நுணுக்கங்களை புகுத்தி லாபத்தை ஈட்டுவீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் பற்றிய பேச்சுகள் தொடங்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. கன்னிராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு தெளிவான சிந்தனை பிறக்கும். திட்டமிட்ட காரியங்களை செம்மையாக செய்து முடிப்பீர்கள். வெளிநாடு செல்ல முயற்சிப்பவர்களுக்கு முயற்சிப்பவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். சொத்து ரீதியாக வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரும். மாணவர்களுக்கு கல்வியில் ஆர்வம் அதிகரிக்கும். உறவினர்களுக்கிடையே இருந்த கசப்புணர்வு நீங்கி ஒற்றுமை பலப்படும். அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் பச்சை. துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கும். ஆடை ஆபரணங்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். தொழில்துறையில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். வருமானம் உயர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. உங்கள் துணைவியுடன் இனிமையான நேரத்தை செலவிடுவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் இன்று நிறைவேறும். மனதிற்கு பிடித்தமான செய்தி வந்து சேரும். அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் நீலம். விருச்சிக ராசி நேயர்களே, இன்று நீங்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நாள். மற்றவர்களின் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது சிறந்தது. வேலையில் அதிக கவனம் தேவை. சிறு தவறுகள் பெரிய விளைவுகளை ஏற்படுத்தலாம். பணத்தட்டுப்பாடு ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் சிக்கனத்தை கடைபிடிக்கவும். ஆன்மீக பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். பெற்றோர்களின் ஆலோசனைகளின் கேட்டு செயல்படுங்கள். அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு உயர்வு தரும் நாளாக இருக்கும். கடினமான பணிகளையும் எளிதாக முடி செய்து முடிப்பீர்கள். சகோதர வழியில் அனுகூலம் உண்டாகும்.
வேலையில்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் குறையும். சமூக தொண்டுகளில் ஆர்வம் காட்டுவீர்கள். குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியையும் நிலவும். திடீர் பண பணவரவிற்கு வாய்ப்பு உள்ளது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மகர ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு உற்சாகமான நாளாக அமையும். எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியும் வெற்றியடையும். உங்கள் பேச்சாற்றலால் அனைவரும் கவர்வீர்கள். அலுவலகத்தில் மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். பங்குச்சந்தையில் லாபம் எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். குழந்தைகளின் முன்னேற்றம் பெருமை தரும் வாழ்க்கையில் வகையில் இருக்கும். அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் கருநீலம். கும்பராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு உழைப்பு அதிகம் தேவைப்படும் நாள். அதிகப்படியான வேலை பளுவால் சோர்வு ஏற்படலாம். உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு அவசியம். மற்றவர்களின் விமர்சனங்களை பொருட்படுத்த வேண்டாம். மாலையில் குடும்பத்துடன் நேரத்தை செலவிடுவது மனதிற்கு அமைதியை தரும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். எதிலும் முன்கோபத்தை தவிர்ப்பது சிறந்தது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. மீனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு பாராட்டுகள் குவியும் நாளாக இருக்கும். உங்களின் திறமைக்கு உரிய மதிப்பு கிடைக்கும். நீண்ட நாள் பாக்கிகள் வசூலாகும். வீட்டிற்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். பழைய எதிர்பார் எதிர்ப்புகள் மறைந்து நண்பர்களாக மாறுவார்கள். உடல்நிலை சீராக இருக்கும். தெய்வ வழிபாட்டின் மூலம் மன வலிமை பெறுவீர்கள். அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அன்பார்ந்த பார்வையாளர்களே, இன்றைய ராசி பலன்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கமெண்ட்ல உங்கள் ராசியை சொல்லுங்க. Rudra Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணுங்க. நாளை மீண்டும் உங்கள் ராசி பலனோடு உங்களை சந்திக்கிறோம். அதுவரையில் உங்கள் வாழ்வில் எல்லா நன்மையும் நடக்கட்டும். Rudra Media சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.